அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலைன்னு பார்த்திங்கன்னா சாணி குப்பை வலிச்சு கொண்டு போய் தென்னை மரத்துக்கு போட்டிருக்கிறோம். நம்ம வலிக்கிற கு குப்பை பார்த்திங்கன்னா இங்கே கரியாம்பாளையம் பக்கத்தில் வலிச்சிட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட கரியாம்பாளையத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும். கொண்டு போய் கொட்ட இடம்னு பார்த்திங்கன்னா நம்ம அமராவதி வழியாக கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் வரும். வாடகை பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. குப்பை பார்த்திங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வந்து கொட்டுறாங்க.
பேட்டரி.
நம்ம வந்து வண்டி வாடகை மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். கொட்டுறவங்க வந்து டோட்டலாக வலிக்கிற கூலி, டிராக்டரி வாடகை, குப்பை எல்லாம் சேர்த்து நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நடைக்கு அதிகபட்சம் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா தான் நிற்கி. ஆனால் வந்து குப்பைக்கு வந்து அந்தளவுக்கு அலைச்சல் இருக்குது, தேடி தான் பிடிக்கணும். அதனால் வந்து அவங்களுக்கு நடைக்கு ஒரு நானூறுரூவாயிருந்து ஐநூறுரூவா வந்து கிடைக்கி. இப்போ சாணி குப்பை வந்து கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. தெ தென்னை மரத்துக்கு அதிகமாக போடுறாங்க. அதனால் கொஞ்சம் சாணி குப்பை பற்றாக்குறையாக தான் இருக்குது. இப்போ நாலு பேர் வலிக்கிறாங்க, மூணு வண்டி ஓட்டுறோம். தூரம் அதிகமாக இருக்கிறனால வந்து வண்டி வந்து அரை மணி நேரத்தில் நப்பிடுறாங்க. அதனால் வந்து மூணு வண்டி மாற்றி மாற்றி ஓட்டுறனால தான் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்தில் டோட்டலாக வலிச்சு முடிச்சிட்டோம் எல்லா நடையுமே. மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.